இந்த படத்தில் இருக்கிற ஒரு வேர்ல்டு ஃபேமஸான ஒரு மனுஷன். ஆக்சுவலி இதுதான் ஒரிஜினல். ஆனால் ஒரிஜினல் எந்த இடத்துல காமிச்சாலும் யாரும் இதை ஒரிஜினல்னு ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவரை நாம் இன்னொரு டைப்பில் சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. இவர் வேறு யாரும் இல்லை, Charlie Chaplin. Original Charlie Chaplin யார்? மனுஷன் எவ்வளவு டிப்ரெஷனில் இருந்தால் அவர் வெளியில் நிறையா காமெடி சிரிக்க வைக்கிறது வேறு, உள்ளுக்குள்ளே பயங்கர ஒரு கிட்டத்தட்ட வந்து தத்துவ மேதை, இந்த சாக்ரட்டிஸ் இருப்பார்ல, அவரோட இன்னொரு வெர்ஷன்னு சொல்லிக்கலாம். மனுஷன் ஒரு டைம் என்ன பண்ணியிருக்கான், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கான். ஃபங்க்ஷன் போனப்போ வழக்கம் போல் ஒரு ஜோக்கு சொல்லியிருக்காப்புல. சார் எல்லோரும் சிரிக்கிற மாதிரி ஒரு ஜோக்கு. இருக்கிற எல்லாரும் சிரிச்சிருக்காங்க. ஒரு 40-50 பேர் உட்காந்துருப்பாங்க, எல்லாரும் சிரிச்சிருக்காங்க. மறுபடியும் அதே ஜோக்கு இன்னொரு டைம் சொல்லியிருக்கான். சொன்னப்போ பாதிக்கு பாதி தான் சிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கான், இன்னொரு ஷோக்கு ஒன்று சொல்லியிருக்கான். அந்த ஜோக்கில் காவாசி கூட சிரிக்கலை. மறுபடியும் அதே ஜோக்கு இன்னொரு டைம் சொல்லியிருக்கான். எல்லார் மூஞ்சியும் ஈ ஆடாமல் உட்காந்துருக்கு. அதுக்கு சார்லி சாப்ளினே கேட்டிருக்காப்புல, ஏன்டா ஏன்டா சிரிக்கலை, நல்ல ஜோக்கு தான்டா, முதல் டைம் சொன்னப்போ சிரிச்சிய, அதே ஜோக்கு மறுபடியும் மறுபடியும் சொன்னப்போ ஏன் சிரிக்க மாட்டேன்ட்டு. என்னங்க நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட நீங்கள் இப்படி கேட்கலாமா? ஒரே விஷயத்த மறுபடியும் மறுபடியும் பண்ணால் அதே ஃபீல் எப்படி வரும், வராது இல்லையா அப்படின்னோடனே அந்த இடத்துல மனுஷன் சொல்லியிருக்கார், இதாண்டா அதைத்தான் நானும் சொல்கிறேன், ஒரே விஷயத்தை நீ உள்ளே போட்டு உருட்டிக்கிட்டே இருந்தீன்னா அடுத்த விஷயத்துக்கு உன்னால் ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. அதனால் அதை தூக்கி அந்த பக்கம் தள்ளி போட்டு அடுத்தடுத்து வேறு ஏதாச்சும் யோசிங்க, செய்யுங்க. ஏன்னா மனுஷன் அந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்துருக்காரு சார். ஏன்னா அவருக்கு உள்ளுக்குள்ளே 1008 கவலை. மனுஷன் 4 கல்யாணம் பண்ணியிருக்கான். 4 கல்யாணம், 4 கல்யாணமும் அவர் ஆசைக்காக பண்ணதில்லை, வாழ்கிறதுக்காக பண்ணது. அதாவது ஒரு உண்மையான அந்த ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு இல்லையா? ஆனால் வர்றவங்க எல்லாமே அவர்கிட்ட இருக்க அமௌண்ட்டை பார்த்து தான் வந்திருக்கான். அதை அவரே சொல்லியிருக்கார். 4வது பொண்டாட்டி மட்டும்தான் ஏதோ அவர் மேலே லைட்டாக கொஞ்சம் அன்பாக இருந்திருக்கு. அவர் அதை தான் சொல்லியிருக்காரு, உனக்கு நடந்ததை நினச்சி உள்ளுக்குள்ளே அப்படியே போட்டு உருகிட்டே இருந்தீன்னா உன்னால் உருப்பிடவே முடியாது. அதனால் அதை தூக்கி போட்டு அடுத்த விஷயத்தை நோக்கி ட்ராவல் பண்ண, அது உன்னை எங்கேயாச்சும் இழுத்துட்டு போகும். இதுதான் அவர் சொல்ல வந்தது. அதே மாதிரி அவர் எவ்வளவு தனிமையில் இருந்திருந்தா, வெறுத்து போயிருந்தா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவார், எனக்கு உண்மையாக இருக்கிறது என் வீட்டு கண்ணாடி மட்டும்தான். நான் அழுதா அது அழும், அதுவும் அழும், நான் சிரித்தா அதுவும் சிரிக்கும். என்னை அப்படியே ஏற்றுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என் வீட்டு கண்ணாடி. அது நமக்கு எல்லாருக்குமே பொருந்தும். ஆனால் சில பேர் இப்போல்லாம் கண்ணாடிகிட்ட கூட பயங்கரமாக நடிப்பாங்கன்னு வைங்கள, அது வேறு.
அதுக்கப்புறம் நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம ஒரு பெரிய ஒரு இது கிராண்டு, நம்மளை விட்டால் வேறு யாருமே நம்மளை மாதிரி எதுவும் செய்ய முடியாது, மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிருக்கோம் இல்லையா. சார்லி சாப்ளின்னு 1914 நடிக்க ஆரம்பித்தாப்புல மூவிஸில், பயங்கர வைரல். ஆனால் அவர் உண்மையிலே அவர் வந்து ஒரு லெஜண்ட், அந்த one and only Charlie Chaplin இல்லையா. அப்போ அவரை மாதிரி இந்த இமிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை மாதிரி பேச முடியாது, ஆனால் அவரை மாதிரி நடிக்க, உடுத்த, அவரை மாதிரி வந்து ஆக்ஷன்ஸ் பண்ண எல்லோரும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பாப்புலாரிட்டி. இந்த மிமிக் ஆர்டிஸ்ட்லாம் இருப்பாங்கள்ல, அதில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஃபீவர் ரொம்ப பயங்கரமானோன்னே அவரை ஒரு கண்டெஸ்ட் வச்சார், சாப்ளினிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டெஸ்ட் வச்சுட்டாங்க. அந்த கண்டெஸ்ட்டில் நிறையா பேர் நிறையா மாதிரி சார்லி சாப்ளின் மாதிரி பெர்ஃபார்ம்லாம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காரு சார்லி சாப்ளின்னு, குசும் பிடிச்சவனாச்சுல்ல, அந்த மனுஷன் இந்த கண்டஸ்டண்ட்டுக்கு போயிருக்கார். அதாவது ஒரிஜினலு டூப்ளிகேட்டோட போய் மெர்ஜ் ஆயிடுச்சு. அதில் கொடுமை என்னென்னா, சார்லி சாப்ளின் மாதிரி சார்லி சாப்ளின் நடிக்கலை அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனை பின்னாடி தள்ளிட்டாங்க. கிட்டத்தட்ட 20வது பிளேஸ் அந்த மனுஷன். 40-50 பேர் கலந்துக்கிட்டதில் 20வது பிளேஸு. சார்லி சாப்ளின் மாதிரி சார்லி சாப்ளின் இருக்கும்போதே இன்னொருத்தனை சார்லி சாப்ளின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவர் தான்டா பெஸ்ட்டு. அதான் சார்லி சாப்ளின் சொல்லியிருக்காரு, என்றைக்குமே ஒரிஜினலை விட ஒரிஜினல் மாதிரியே இருக்கிற இன்னும் ஒரு பொருளுக்கு தான் வேல்யூ அதிகம். அதனால் நாம் தான் பெஸ்ட். ஆக்சுவலி அந்த இடத்துல அவரோட பெர்ஃபார்மன்ஸு சார்லி சாப்ளினை விட ஒரு படி கூட இருந்திருக்கு. அதான் மேட்ரு. ஸோ don't worry, எதுவாக இருந்தாலும் நல்லா நடக்கும்.